Welcome to Jafa Creations. இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு cutlet எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததும் தோலை உரித்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா மசித்ததும் அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நறுக்கிய வெங்காயம் ரெண்டு, அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வடை ஷேப்புக்கு தட்டி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கோங்க. மைல்டான இனிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து ஒரு cutlet, சுவையான cutlet ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.